இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொங்கனாபுரத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கச்சம்பள்ளி அப்படிங்கிற அமைஞ்சிருக்குங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கூனியூர் அப்படிங்கிற பகுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து கொடுத்துருக்கோம். அதாவது இங்கே வந்து பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக் ப்ளஸ் Traditional ரெண்டு முறையிலையும் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து கொடுத்துருக்குறோம். அந்த கொங்கனாபுரம் எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், சரிங்களா? வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம் திருச்செங்கோட்டு தீபக் பேசுகிறேங்க. இப்போ எக்ஸாக்டாக இந்த கொங்கனாபுரம் எந்த இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா Salem மாவட்டம் எடப்பாடி வட்டம் கொங்கனாபுரத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கச்சம்பள்ளி அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அதுக்கு பக்கத்தில் கூனியூர் அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்க வந்திருக்கோம், சரிங்களா? அதாவது இங்கே நாம் வந்து நீரோட்டம் பார்க்குறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக் முறையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து வேறு ஒரு வாட்டர் டிவினர் வச்சு வந்து பார்த்திங்கன்னா மெக்கர் மூலியமாக நீரோட்டம் பார்த்துருக்குறாங்க. இருந்தாலும் மெக்கர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கேப் அனலைசிஸ் சொல்லுவோம். ஆனால் அந்த கேப்பில் தண்ணி இருக்கா இல்லையான்னு உறுதியாக தெரியாது. அதனால் சந்தேகமாக இருக்குது. நீங்களும் வந்து ஒரு டைம் எங்களை செக் பண்ணி கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுருந்தாங்க. அப்புறம் சரின்ட்டு நாமளும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அவங்க இடத்துல போயிட்டு செக் பண்ணி பார்த்தோம். செக் பண்ணி பார்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மார்க் பண்ணி கொடுத்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு 4 லேயரில் ஒரு 3 லேயர் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி உள்ள லேயர் தான். ஒரு லேயர் வந்து பார்த்திங்கன்னா எம்டி லேயராக இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தோம். அவங்க வந்து அதை 4 லேயர் இருக்குன்னு அப்படின்னு சொல்லியிருப்பாராட்டிருக்கு, ரிப்போர்ட்டுமே கொடுத்துருப்பாங்களாட்டிருக்கு. நம்மளோட கணிப்பு வந்து பார்த்திங்கன்னா 3 மட்டத்தில் தண்ணி வரும், ஒரு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா எம்டி கேப்பாக தான் விழுவும் அப்படி மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் எவ்வளோ வாட்டி ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அடிக்கணக்கு செக் பண்ண வகையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் லேயரே ஒரு 320 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் கிடைக்கும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 560, 560, 520 அந்த ரேஞ்சில் வந்து செகண்ட் லேயர் கிடைக்கும். தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800, 800, 800, 820 அந்த ரேஞ்சில் கிடைக்கும். ஃபோர்த் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 980 அதிகபட்சமாக அந்த இடத்த ஒரு 1050 இல்லை 1100 அடி ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படி மாதிரி சொல்லியிருந்தோம். தண்ணியோட ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி 2 இன்ச்சு தண்ணிக்கு மேலே வரும், 2 இன்ச்சு தண்ணி குறையாது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்த சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் எப்போ ட்ரில் பண்ணுற மாதிரி அப்படின்னு கேட்டதுக்கு அவர் வந்து கிட்டத்தட்ட இப்படி ஒரு மாதம் மட்டும் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணதுக்கப்புறம் அடுத்த வீடியோ மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? இது போன்ற நீரோட்டம் சம்மந்தமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு புதிய புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும், சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது அனுபவம் ஏதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம வீடியோ மேக் பண்ணி தான் அப்லோட் பண்ணுவோம். அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு வகையில் பயனுள்ள தகவலாக கூட அமையலாம், அல்லது உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ரிலேட்டிவ் சர்க்கிள் கூட பயனுள்ள தகவலாக அமையலாம். அதனால் நீங்கள் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும், சரிங்களா? உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டு மனையிலோ இல்லை விவசாய பர்பஸ்க்காகவும் நீரோட்டம் பார்த்து போர் போடணும் அப்படின்னா சரி, இல்லை வந்து நீங்கள் கிணறு வெட்டுறது, சைடு போர் அமைக்கிறது, இது சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.